சீரகச்சம்பா அரிசி நீங்கள் பார்த்திருப்பீர்கள், சின்ன அரிசி. அந்த சீரகச்சம்பா அரிசி போல சின்ன சின்ன முட்டைகளை மரத்தின் அடியிலே போட்டுவிட்டு ஒரு பூச்சி மண்ணடிக்கு போய்விடுகிறது. சாப்பிடுவதற்கு தன்னுடைய வேரில் இருந்த சாறை ஒரு தாய்ப்பால் போல ஊற்றுகிறது. அதை குடித்துவிட்டு அந்த சில்வண்டுகள் பதினாறு ஆண்டு காலம் இந்த பூமியில் இருக்கும். நான்கு வகையான கட்டத்தில் இசைக்கிற ஒரு மாபெரும் இசை. ஒரு இயற்கையை எப்போதும் சிம்பொனியை வாசித்துக் கொண்டிருப்பதற்கு நான் சில்வண்டுகளை சொல்லுவேன். வனத்துக்குள் திருப்பூரின் பசுமை வணக்கம். அது கொஞ்சம் கேளுங்க ஒரு நிமிஷம். இவ்வளவு பெரிய சத்தமா இருக்கு, ஒரு நிமிஷம் கவனிங்க. அந்த இந்த சத்தம் இரைச்சலாக கூட உங்களுக்கு இருக்கலாம். இது பூச்சிகளின் சத்தம் தானே என்று உங்களுக்கு தெரியும். ஆம், இது பூச்சிகளின் சத்தம் தான். வறட்சியான காலத்தில் தென்மேற்கு பருவமழை வரும் பத்து நாளுக்கு முன்பாகவே இந்த சில்வண்டுகள், நாம் கேட்டிருக்கிற இந்த பூச்சியின் சத்தம் சில்வண்டுகளினுடைய கச்சேரி என்பேன் நான். சில்வண்டுகளின் காதல் தூதுன்னு சொல்லுவேன் நான். இந்த பத்து நாள் தான் சில்வண்டுகளின் இனப்பெருக்க காலம். நீங்கள் ஒரு நிமிடம் யோசித்து சொல்லி, இல்லையே சில்வண்டுகளுக்கு ஒரு நாள் தானே வாழ்க்கை என்று சொல்லி இருக்கிறார்களே, நானெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறேன் சில்வண்டுகள் ஒரு நாளில் தான் வாழும் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். ஈசலை போலவே சில்வண்டுகளுக்கும் ஒரு நாள் வாழ்க்கை என்று நாம் புரிந்திருக்கிறோம். நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, ஒரு நாளில் தோன்றி ஒரு நாளில் மலைகிற எந்த உயிரினத்தையும் இயற்கை படைக்கவில்லை. எல்லா உயிர்களுக்கும் படிநிலை வளர்ச்சி உண்டுன்னு நம்ம பல நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்ப நாம சில்வண்டுக்கு பக்கமா போலாம். நீங்க சில்வண்டை பார்த்திருக்கிறீங்கன்னா பார்த்திருக்க மாட்டீங்க. இதன் சத்தத்தை கேட்டபடியே நீங்கள் கடந்து போயிருப்பீர்கள். ஒரு முறை கூட இது எந்த பூச்சியின் சத்தம், இது சத்தம் எங்கே இருந்து வருகிறது என்று பார்த்தவர்கள் இங்கு ஒருவரும் இருக்க முடியாது. என் கூட வந்தீங்கன்னா நான் சில்வண்டை காட்டுவேன். சில்வண்டை நாம எடுத்து அவங்க கூட பாத்திர முடியாது. ஏன்னா சில்வண்டு எங்க உட்கார்ந்துருக்கோ, எந்த மரத்தில் உட்கார்ந்து இருக்கிறதோ அந்த தண்டில், அந்த தண்டினுடைய பட்டை நிறத்துக்கு ஏற்ப தன்னை உருமாற்றம் செய்து கொள்ளுகிற பூச்சி தான் சில்வண்டு. சில்வண்டுக்கு இவ்வளவு சத்தம் எங்கே இருந்து வருகிறது? இது ஓயாமல் கத்துகிறதுன்னு இதுக்கு பேர் இருக்கு. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, சார் இந்த பூச்சி கத்தி கத்தி உடல் வெடித்தே செத்து போகும்னு சொல்லுவாங்க. இல்லை, அது கத்தி கத்தி தன்னுடைய உடல் வலிமையை பெருக்கிக் கொள்கிறது.
எந்த பூச்சி விடாமல் கத்துகிறதோ, எந்த பூச்சி தன்னுடைய பெருங்குரலால் கத்திக் கொண்டிருக்கிறதோ அந்த பூச்சியை தேடித்தான் பெண் பூச்சி வரும். மரத்தோடு மரமாக மரப்பட்டைக்கு ஒன்றிய ஒரு நிறத்தில் இருக்கிறது அல்லவா, இதுதான் சில்வண்டு. பார்த்தீங்களா? இந்த சில்வண்டின் அடி வயிற்றில் ஒரு இசை பேழை இருக்கிறது. நம்ப மாட்டேன் நீங்க, இசை பேழை. அதுதான் காற்றை உள்வாங்கி அந்த காற்றை வெளியேற்றுவோது அது அது தருகிற சத்தம் தான் இவ்வளவு பெரிய சத்தம். இவ்வளவு பெரிய சத்தத்தை கொடுக்கிற சில்வண்டுகள் எத்தனை நாள் உயிர் வாழும் என்று நாங்கள் சொல்லாமல் போய்விடக்கூடாது. இந்த இடத்தில் இந்த பத்து நாளில் இனச்சேர்க்கை முடியும். பத்து நாளும் இந்த காட்டில் இந்த சத்தம் இருக்கும், பிறகு சத்தம் இருக்காது. காரணம், முதல் மழை பெய்கிற போதே அது தன்னுடைய முட்டைகளை, சீரகச்சம்பா அரிசி நீங்கள் பார்த்திருப்பீர்கள், சின்ன அரிசி, அந்த சீரகச்சம்பா அரிசி போல சின்ன சின்ன முட்டைகளை மரத்தின் அடியிலே போட்டுவிட்டு ஒரு பூச்சி மண்ணடிக்கு போய்விடுகிறது. ஒரு சில்வண்டு பதினாறு ஆண்டு காலம் மண்ணடியிலே உயிர் வாழ்கிறது. இப்ப முட்டையெல்லாம் போட்டு முட்டை பொரிச்சு புழு வெளியே வருது. அந்த புழுவுக்கு இந்த மரத்தின் வேர்கள் ஒரு தாய்ப்பாலாக தன்னுடைய சாறை ஊற்றுகிறது. எப்போதும் தாவரங்களுக்கும் பூச்சிகளுக்கும் இருக்கிற உறவு என்பது ஒரு அம்மா பிள்ளை உறவாகத்தான் நான் பார்க்கிறேன். நாம் எல்லாம் தாவரங்களுக்கு பூச்சிகள் எதிரிகள் என்றுதான் புரிந்திருக்கிறோம். ஆனாலும் சில்வண்டுகளின் புழுக்கு சாப்பிடுவதற்கு தன்னுடைய வேரில் இருந்த சாறை ஒரு தாய்ப்பால் போல ஊற்றுகிறது. அதை குடித்துவிட்டு அந்த சில்வண்டுகள் பதினாறு ஆண்டு காலம் இந்த பூமியில் இருக்கும். ஆக சில்வண்டுகளை பார்க்கிற போதெல்லாம் நீங்கள் இன்னும் பத்து நாளில் மழை வரும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். எப்போதும் மழைக்கான அறிவிப்பை சின்ன உயிர்கள் தான் நமக்கு உள்ளபடியே செய்தியாக சொல்லும். நான் பேசுகிற போதோ எழுதுகிற போதோ சொல்லுவேன், மண்ணுக்கு மழையை கொண்டு வருகிற ஒரு பெரும் பாடல் தான் இந்த சில்வண்டுகளின் கத்தல் என்று சொல்லுவேன். நீங்கள் உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் இந்த பூச்சிகள் கத்துகிற அந்த ரிதம் போல் கத்துகிற ஒவ்வொரு ரிதத்தையும் ஒவ்வொரு பூச்சிகளின் தனித்த ஒளியும் நீங்கள் எல்லாம் ஒன்று சேர்த்தால் ஒரு அழகான சிம்பொனியை. இப்போதுதான் சிம்பொனி என்றால் உங்களுக்கு பலருக்கும் தெரிந்திருக்கிற வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு சிம்பொனி என்பது நான்கு வகையான கட்டத்தில் இசைக்கிற ஒரு மாபெரும் இசை. ஒரு இயற்கையே எப்போதும் சிம்பொனியை வாசித்துக் கொண்டிருப்பதற்கு நான் சில்வண்டுகளை சொல்லுவேன். இந்த மழைத்துளி கருமேகம் கூடி பிறகு மெல்ல மழைத்துளி மண்ணுக்கு இறங்கி வருகிற மண்ணோடு சேருகிறதை மண்ணின் பாடலை இந்த சில்வண்டுகள் பாடியிருக்கிறது. மழையை மண்ணுக்கு கொண்டு வருகிற அழகான பாடலைத்தான் சில்வண்டுகள் பாடுகிறது என சொல்லுங்கள். இனி பூச்சிகள் கத்துகிறது என சொல்ல வேண்டாம். நாம் ஒவ்வொரு பூச்சிகளிடத்திலிருந்தும் கற்றுக்கொள்ள இசையும் இருக்கிறது, வாழ்க்கையும் இருக்கிறது. நன்றி, வணக்கம். எப்படி கள்ளி காலம் முழுக்க பசுமையா இருக்கு? பசுமையா இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இந்த முள்ளு. வெயிலிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும் இந்த மடலை பாதுகாப்பதற்கும் கள்ளி செய்திருக்கிற ஏற்பாடு ஒரு மெழுகு பூச்சு. இந்த மெழுகு பூச்சு தான் வெயிலிலிருந்து இதை பாதுகாக்கிறது.
அப்ப இயற்கையான நீர் சுத்திகரிப்பாக இந்த கள்ளி மடல் பயன்படுகிற செய்தி உள்ளபடியே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. இதற்கேனும் நாம் கள்ளி மடல்களை பாதுகாத்திருக்க வேண்டும்.